இப்போ அகத்தில் எந்த வேலையும் இல்லை அப்படிங்கிறத, அகத்தில் வந்து நம்ம அறிவுக்கு வேலை இல்லை அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிறோம். இப்போ அகத்தில் எந்த வேலையும் இல்லைன்னா அதுக்கு ஒரு இம்பார்ட்டன்ஸ் இல்லாமல் இருக்குது. ஆனால் எல்லா தாட்ஸும் வருது அகத்தில் தானே வருது, அதுலேருந்து தானே நம்ம திங்கிங்காக கன்வெர்ட் பண்ணுறோம். இப்போ அது அகத்தில் எதுவும் இல்லை அப்படிங்கும்போது அது இம்பார்ட்டன்ஸ் குறைஞ்ச மாதிரி தெரியுது. நம்ம செயல்பாடுகளுடைய திங்கிங்னா அது தாட்லேருந்து தான் நம்ம எடுத்துக்கிறோம். இல்லை நம்ம செயல்படும் போது தாட்டில் வராததும் எடுத்துக்கிறோமா?
இல்லை, எப்படினாலுமே உங்கள் thought இல் வர்றதை தான் நீங்கள் எடுக்க முடியும்.
ம்.
செயலுக்கும் எடுத்துக்கிடலாம், செயலுக்கு இல்லாததுக்கும் இதை தான் எடுக்க முடியும். ஏன்னா அங்கே ஒன்று, இது ஒன்று தான் சோர்ஸே, அதுதான். அதில் வரக்கூடிய thought டை பயன்படுத்தி தான் செயலுக்கு ரெலவெண்ட்டாக இருந்ததுன்னா எடுத்து பயன்படுத்திக்கிடுறோம். சில செயலுக்கு ரெலவெண்ட்டாக இல்லாத thought கூட வரும்.
ம்.
அதை நம்ம ஒன்றும் கண்டுக்கிட தேவையில்லை. அதாவது நாம் பொதுவாக கான்செப்ட் என்னன்னு சொல்லி சொன்னால், நம்ம ஒரு நல்ல நிலையை நம்ம மெயின்டைன் பண்ணணும்னு சொல்லி ஒரு கான்செப்டை ரொம்ப காலமாக டெவலப் பண்ணிட்டோம். நம்மளை நல்லா வச்சுக்கிடணும், நம்ம thought நல்லா இருக்கணும், நல்ல உணர்ச்சிகள்லாம் நல்லா இருக்கணும், நம்ம வந்து நம்ம நம்ம பிளான் படியே நம்ம எக்ஸ்பெக்டேஷனுக்கு ஈடு கொடுக்குற மாதிரியே நம்முடைய பிஹேவியர், நம்முடைய அணுகுமுறை எல்லாமே நல்லா இருக்கணும், நம்முடைய ஹேப்பனிங்ஸ் எல்லாமே நல்லா இருக்கணும்னு சொல்லி நம்மளை ஏதோ ஒரு எதிர்பார்ப்புக்குள்ளேயே வச்சுக்கிட்டே இருந்தோம். இப்போ நம்ம வந்து அந்த எதிர்பார்ப்பை மட்டும் விட்டுறோம், அதை சுதந்திரம் கொடுத்துட்றோம். நீ எப்படி வேணாலும் என்கிட்ட போப்பான்னு விட்டுறோம். அதனால் இந்த பக்கம் நம்ம அகங்கிற பக்கத்தில் முழுக்க சுதந்திரம் கொடுத்துட்றீங்க. சுதந்திரம் கொடுத்தீங்கன்னா அது எப்படி வேணாலும் என்கிட்ட போட்டோம். இப்போ நம்ம ஒரு
இந்த அகத்தில் தோன்ற எண்ணம் வந்து தான் பிரம்மமா? அதுதான் தானாக தோன்ற எண்ணங்கள் தான் பிரம்மமா?
பிரம்மம், எல்லாமே பிரம்மம் தான், அது மட்டும்தான்ட்டு இல்லை, எல்லாமே பிரம்மம் தான்.
ம். ம்.
ஆனால் இப்போ நமக்கு வந்து பிரச்சனைக்குரிய அம்சம் என்னன்ட்டு பார்க்கும்பொழுது பிரச்சனைக்குரிய அம்சத்துலேருந்து விடுபடணும். அப்போ பிரச்சனை தான் இப்போ பிரச்சனையான அம்சம். அது இப்போ பிரச்சனையான அம்சம் என்னன்னு சொன்னால், நம்மளை நல்லா வச்சுக்கணும்னு நினச்சோன்னா லைஃப் லாங்காக போராடிட்டு தான் இருக்கணும். ஏன்னா நம்ம நீங்கள் நினச்ச மாதிரி உங்களால் வாழவே முடியாது. இது வேணால் ஒரு yoga ஏதாவது பண்ணி உங்களை கட்டி போட்டு கொஞ்சம் நேரம் நல்லா வச்சுக்கிடலாம்.
டெம்பரரியாக சொல்யூஷன் வரும்.
அது பழையபடி பழையபடி கட்டு அவுத்துக்கிட்டு வரத்தான் செய்யும்.
ம். ம்.
அதனால் நீங்கள் வந்து அது பெர்மனெண்ட்டாக சுதந்திரம் கொடுத்துட்டீங்கன்னு சொன்னால் அதுவே அது தன்னைத்தானே சரி பண்ணிக்கிடும். அதை நீங்கள் கம்ப்ளீட்டாக சுதந்திரம் கொடுத்தீங்கன்னு சொன்னால் அந்த சுதந்திரத்தை நீங்கள் டெஸ்ட் பண்ணி பார்க்கணும். உங்களுக்கு நீங்களே சுதந்திரம் கொடுத்துட்டீங்கன்னு சொன்னால் அது என்ன ஆகுதுங்கிறத நீங்களே அனுபவபூர்வமாக டெஸ்ட் பண்ணணும். டெஸ்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா அதுவே தன்னைத்தானே சரி பண்ணிக்கிடும். அப்போ உங்களுக்கு வேலை எங்கே இருக்குன்னு சொன்னால் அகத்துக்குள்ளே உங்களை நல்லா வச்சுக்கிற வேலை உங்களுக்கு கிடையவே கிடையாது. ஆனால் புறத்தில் நீங்கள் எல்லா செயல்களும் நல்லா பர்ஃபெக்டாக இருக்கணும். அங்கே முடிஞ்ச அளவில் பண்ணணும். அதுக்கு அங்கேயும் போய் ரொம்ப பெர்ஃபெக்ஷன் வேணும்னு சொல்லி போராடிட்டு கிடக்கணும் கூடாது. அங்கேயும் எந்த அளவுக்கு முடியுமோ ஒரு சாத்தியமானதை நீங்கள் செய்யணும். அங்கேயும் போட்டு சண்டை போட்டு கிடக்கூடாது. அங்கே ஓரளவு ஒரு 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 நியாயமான ஒரு முயற்சியோடு செஞ்சால் போதும். ரொம்ப அங்கேயும் போராட வேண்டிய அவசியம் இல்லை.
பெர்ஃபெக்ஷன் இருந்தால் திரும்பி உள்ள உள்ள அகத்துக்கு வந்துடும் அந்த.
ஆமாம், அகத்துக்குள்ளே மட்டும்தான் என்னென்னு சொன்னால் அணுவளவு கூட போராட்டம் தேவையில்லை. நம்ம ஒழுங்குபடுத்தணும்னு சொல்லி அணுவளவு கூட முயற்சி பண்ண வேண்டியதில்லை. அங்கே இயற்கை உங்களை முழுக்க முழுக்க இயற்கை, உச்சிலேருந்து உள்ளங்கால் வரைக்கும் இயற்கையாக இருந்தால் போதும்.
நன்றி.
Sri பகவத் ஐயா அவர்களின் 3 நாள் ஞான முகாம் ஜனவரி மாதத்தில் நடைபெற உள்ளது. நாள் 31/1/2025 வெள்ளிக்கிழமை காலை 8 மணி முதல் 2/2/2025 ஞாயிற்றுக்கிழமை மதியம் 3 மணி வரை நடைபெறுகிறது. இந்த வகுப்பில் அகம் புறம் என்றால் என்ன, மனம் புத்தி என்றால் என்ன, ஆன்மீகம், karma, தியானம், ஞானம், முக்தி என ஒரு மனிதன் மகிழ்ச்சியாக வாழ தேவையான அனைத்து விஷயங்களும் சொல்லித்தரப்படுகிறது. இந்த வகுப்பில் கலந்து கொள்ள முன்பதிவு அவசியம். ஆன்லைனில் பதிவு செய்ய www.sribagavath.com பதிவு செய்து கொள்ளுங்கள். ஆன்லைனில் பதிவு செய்ய தெரியாதவர்கள் தொலைபேசி எண்ணில் பதிவு செய்து கொள்ளுங்கள். 9942219065. முன்பதிவு செய்து உங்கள் வருகையை உறுதி செய்து கொள்ளுங்கள்.